எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
கன்னிராசி நேயர்கள், நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை இயங்கிட்டு இருக்குங்க. உங்க ராசிக்குள்ள கேது பகவான் இருந்தாரு. இந்த வருஷம் கேது பகவான் ரிலீஸ் ஆகி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அதே போல ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானும், ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக வந்து அமர்கிறார். குரு பகவான் எடுத்தீங்கன்னா அவங்க நாலு ஏழுக்கு உண்டான கிரகம். அதாவது நாலாம் இடம் சுகஸ்தானமாக இருந்தாலும் ஏழாம் இடமே பாதகஸ்தானம். அந்த அதிபதி பத்தாம் இடத்துல வந்து உட்கார்றார். உங்களுடைய வீடு தான் இன்னொரு வீடு, புதனோட வீடு இல்லைங்களா, மிதுன வீடு. சரி, இதுக்கு என்ன பலன் கேட்டீங்கன்னா, கன்னிராசிக்காரங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கடன், நோய், எதிரி அவங்களுக்கு நிரந்தரம். அது ஏதோ ஒண்ணு இல்லாம நீங்க இருக்க மாட்டீங்க. அப்போ உங்க வந்து பாதக கிரகம் வந்து தொழில் சார்ந்த வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது கூட்டா நீங்க பிசினஸ் பண்ணக்கூடாது. கூட்டா நீங்க தொழில் செஞ்சிட்டீங்கன்னா மிகப்பெரிய பிர சந்திப்பீங்க பிரச்சனைய. ஏன்னா கண்டகச்சனியும் ஆரம்பிக்குது. தொழில் சொல்லக்கூடிய கிரகமே உங்களுக்கு சனி பகவான் தான். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்களா, வருமானம் எடுக்கிறீங்களா, மிகவும் சிறப்பு. அதுல ஹையர் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஏன் வெளிநாடு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க திருமணம் ஆகியிருந்தாலும் சரிங்க, திருமணத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆண் பெண் இருந்தாலும் சரிங்க, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வெளிநாடு வாய்ப்புகள்லாம் கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு ஃபேமிலியை விட்டு ஒரு வருஷம் வெளியே ரன் பண்ணுங்க. என்ன காரணம்னா பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுடைய பதவிக்கு எந்தவித ஆபத்துகள் நேரலாம்னா லஞ்சம் வாங்குறது, அதுக்காக நீங்க பணத்தை கொடுக்கறது, இல்லைன்னா ஒரு ஒரு குறுக்கு வழியில ஏதாவது நீங்க செய்யறது, இதெல்லாமே செய்யக்கூடாதுங்க. செஞ்சா உங்களுக்கு அது பிரச்சனை தான். ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா வெளிநாடு யோகம் உண்டு. வெளிநாட்டுக்கு நீங்க எந்த முயற்சி வேணாலும் பண்ணுங்க, அதுக்காக போய் பணத்தை கட்டி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா வேலைக்காகவோ உங்க தொழிலுக்காகவோ நீங்க இந்த பணம் வாங்குறது கொடுக்கறது இந்த காலகட்டம் ஒரு வருஷம் வேண்டாம். உங்க சொந்த முயற்சி, எக்ஸாம் எழுதுறீங்களா, யாராவது போய் பாக்குறீங்களா, தெரிஞ்சவங்களை போய் ரெஃபர் பண்றீங்களா, அவங்க கையில காலில் விழுந்தா அது தப்பு கிடையாது. ஏன்னா ஒருத்தர் வந்து நம்ம வந்து கேட்கறது தப்பு கிடையாது இல்லைங்களா? ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி தாராளமா நீங்க போய் கேட்கலாம், சரிங்களா? அது தவறு கிடையாது, உதவியும் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அப்ப யார்கிட்ட எப்படி போய் கேட்கணும், யாரை கூட கூட்டிட்டு போய் கேட்கணும் விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அனுபவம் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
உங்களுக்கு எதையுமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை விட தெரியாததை கத்துக்க முயற்சி பண்ணுங்க, ரொம்ப உங்களுக்கு முக்கியம். சரி, இப்ப ஆறாம் வீட்டுல ராகு இருக்கு, வெளிநாடு யோகம்னு சொல்லியாச்சு. இப்ப தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு தொழில் ஸ்தாபனம் மிகப்பெரிய ஓனரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய லக்ஸுரியான சேர் இருந்தாலும் சரிங்க, தயவு செஞ்சு அந்த சேர் அடிக்கடி மாத்தி மாத்தி போடுங்க. ஏன்னா பதவி பறிபோகும் சொல்லுவாங்க. பத்தாம் இடத்தில் குரு வந்தா அவரே பாதகாதிபதியும் அவர் தான். என்ன அவர் வந்து உட்கார்ந்த வேடம் பாத்தீங்கன்னா பார்வைகள் உங்களுக்கு பலமா சிறப்பா இருக்கு. எப்படி பாக்குறாருன்னா அஞ்சாவது பார்வை ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. குடும்பம் சிறப்பா இருக்கும், தனம் சிறப்பா இருக்கும், உங்க வாக்கு சிறப்பா இருக்கும். ஓகே. நாலாவது ஸ்தானத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது பார்வையை பாக்குறதுனால இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே மாற்றுவீங்க. அதுல ஒரு மாற்றமும் இருக்கும். ஆனா அதே மாதிரி ஒன்பதாவது பார்வை பாத்தீங்கன்னா ராகு பகவானையும் பாக்குறாரு, ஆறாம் இடத்தை பாக்குறாரு. ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம், இருக்கிற இடத்த வந்து பாத்தீங்கன்னா டெவலப்மெண்ட் கொஞ்சம் கிடைக்கும். ஆனா பத்தில் குரு வந்திருக்காரு, அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி பத்தாம் இடத்திற்கு வந்தா ஏதாவது சின்ன பாதிப்பையோ பிரச்சனையோ அவமானத்தையோ கட்டாயம் கொடுப்பார். அப்ப அவங்க லக்ஸுரியான சேர் இருக்கு அப்படின்னா சேரை மாத்தி போட்டுக்கோங்க. கல்லாப்பட்டியில முடிஞ்ச அளவுக்கு நீங்க உட்காராதீங்க. உங்களுடைய மனைவி இருக்காங்க, தாய் இருக்காங்கன்னா அவங்கள ஒரு வருஷம் வரைக்கும் அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கிளீன் பண்றது, விளக்கேத்துறது, மஞ்சள் தண்ணி தெளிச்சு விடுறது, மஞ்சள் புள்ளையார புடிச்சு வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு நீங்க லேட்டா போங்க உங்க தொழில் இடத்துக்கு. இது எந்த கடையை ஹோட்டலா இருக்கலாம், பெரிய பிசினஸா நீங்க செஞ்சுட்டு இருக்கலாம், சின்ன பெட்டி கடையா கூட இருக்கலாம். இதுதான் உங்களுக்கு ரூல் இந்த வருஷம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிறைய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு கிரகம் ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா அது கட்டாயம் செய்யும். அப்ப இந்த விஷயத்த நம்ம ரூல் மாத்திக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்த கொஞ்சம் நீங்க வந்து ஆல்டர் பண்ணிக்கோங்க. அப்ப மனைவி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, தங்கை இருக்காங்க, அம்மா இருக்காங்கன்னா உங்களுக்கு முன்னாடி அவங்க போய் அந்த கடையை திறக்கணும், கிளீன் பண்ணணும், விளக்கு போட்டணும். அதுக்கப்புறம் ரெண்டாவதா நீங்க போங்க. அதே போல கூட்டு பிசினஸ் சொல்லியிருக்கேன் கூடாது அப்படின்னு. வண்டி வாகனத்தில் அதிகமா பணம் எடுத்துட்டு நகை எடுத்துட்டு போ தவிர்த்துக்கோங்க. ஏன்னா குரு பகவான் தங்கம். முடிஞ்ச நிறைய தங்கம் வீட்டுல வச்சிருக்கீங்கன்னா அதை கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டு இப்போதைக்கு என்ன பண்றீங்க, ஒரு அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. அதிகமான கையிருப்புல தங்கம் இருந்தாலும் அது ஆபத்தை கொடுக்கும். தங்கம் வாங்க நினைச்சாலும் அதன் மூலம் நீங்க இன்வெஸ்ட் பண்றதோ அதுவும் இந்த காலகட்டம் வேண்டாம். அதே போல பேங்க்ல வந்து அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது மிகவும் கவனம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்கார், ஞாபகம் மறதியும் கொடுப்பார். கொடுக்கல் வாங்கல்லாம் இருக்குன்னா அன்னன்னைக்கு எழுதி வச்சிருங்க, யாரு கொடுக்குறோம், எவ்வளவு கொடுக்குறோம், நாம் என்ன கொடுத்தோம், நாம் என்ன வாங்கணும்னு சொல்லி கணக்கு எழுதி வச்சுட்டீங்கன்னா ஞாபக மறதி இல்லாம இருக்கும். ரொம்ப முக்கியம். கிளம்பும் போது பாத்தீங்கன்னா நினைச்சிட்டே இருப்பீங்க, அந்த இடத்துக்கு போனது மறந்துடுவீங்க. அப்ப டுடே லிஸ்ட் போடுங்க, ரொம்ப உங்களுக்கு முக்கியம். டுடே லிஸ்ட் போட்டு இன்னைக்கு என்ன ஒர்க் பண்ற விஷயத்த நீங்க கவனமா செஞ்சீங்க அப்படின்னா கிரகங்கள் உங்களுக்கு பக்க பலமா இயங்குங்க. சரி, இந்த ஒரு வருஷ காலம் நீங்க என்ன வந்து வழிபாடு பண்ணணும்னு கேட்டீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கம் தாங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் சயனகோல பெருமாளை அடிக்கடி வணங்குறது மிகவும் சிறப்பு. சகஸ்ரநாமம், அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமமும் லட்சுமி சகஸ்ரநாமமும் டெய்லியும் கேளுங்க. காலைல எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் குளிச்சுக்கோங்க.
எந்திரிச்சு குளிச்சுட்டு சகஸ்ரநாமத்தை வந்து கேட்டு கேட்டுட்டு வீட்டுல விளக்கு போட்டுட்டு இன்றைய நாளை சிறப்பா ஒவ்வொரு நாளையும் இயக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால ஆஹ் வரும் காலம் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு தடைகள் எல்லாம் விலக்கி நன்மைகள் மட்டும் தரட்டும் என்று மனதார வாழ்த்துகளும் கூறிக்கொள்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா துலாம் வீடு. இந்த துலாம் ராசி இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி மேடம் சொல்லுவாங்க, கேட்போம்.
துளாராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த துளாராசி நியாயம் நேர்மையான குணம் கொண்டவர்கள். இவங்க பாத்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட பேசும் போதே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாலே அடுத்தவங்களை எடை போட்டுருவாங்க. எடை போட்டு தான் பேசக்கூடிய குணம் உள்ளவங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா இவங்க வியாபார தந்திரம் அதிகமா இருக்கும். ஒண்ணு கொடுத்தாதான் ஒண்ணு கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இவங்க செயல்படுவாங்க. இங்க இருக்கிற நட்சத்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் இங்க இருக்கு. சரி, ஓகேங்க. இவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துக்குள்ள ராகு வராரு, ஆறாம் இடத்துக்கு சனி வராரு, ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. அப்ப நான்கு ஐந்து கூடிய சனி ஆறாம் இடத்துக்கு வராரு. இவர்கள் வீடு கட்டுறதுல வந்து பாத்தீங்கன்னா கடன், வீடு கடன் வாங்கி கட்டுறதுக்கு உண்டான யோகம் இருக்கும். அந்த கடன் வாங்கி கட்டும் போது இவர்களுக்கு சில பிரச்சனைகளும், அதாவது ஒரு அடமானம் வச்சியோ இல்ல நகையை வச்சோ கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதனால வந்து இவங்க வீடு கட்டும் போது கொஞ்சம் எச்சரிக்கையுடன் கவனமுடன் கட்டுறது நல்லது. இல்லைன்னா இந்த காலகட்டம் அல்லது இவர்கள் வீட்டின் மேல் கடன் வாங்கும் சூழ்நிலை இவர்களுக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பஞ்சம ராகு என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்ல வந்து இவர்கள் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சகோதர உறவுகள் மூலம் பிரச்சனைகளை கொடுப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒன்பதுல குரு இருக்கிறதும் சிறப்பு கிடையாது. அப்ப இந்த காலகட்டம் இவங்க வந்து சகோதர சகோதரி உறவுகள் கிட்ட இவங்க சொத்துக்களை பத்தி பேசாம இருக்கிறதா இவங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் இவர்கள் சகோதர சகோதரி உறவுகள் இல்லை தந்தை உறவுகளை இவர்களுக்கு எதிரியா ஆகறதுக்கு எதிரியா ஆகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர்களுடைய குழந்தைகளுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இவங்க கண்டிப்பா வந்து துலாபாரம் கொடுக்கணும். இந்த துலாபாரம் எந்த மாதிரி இடங்கள்ல கொடுக்கறது சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருமாள் கோயில்ல கொடுக்கலாம், அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோயில்ல கொடுக்கலாம். கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா உடல் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து இந்த குழந்தைங்க வந்து வெளியே வந்துருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பாதகஸ்தானத்துல கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த லக்ன இந்த ராசிக்கு பாதகஸ்தானத்துல கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப அம்மா வழி தாய் வழி, அம்மாவோட தா தாய் வழி உறவுகள், அதாவது பாட்டி தாத்தா உறவுகள் மூலம் இவர்களுக்கு உறவுகளுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் ஏற்படும். அவங்களுக்கு வந்து இவங்க ஏதாவது மிருத்யுஞ்சி ஹோமம், ஹாய்ஸ் ஹோமம் செய்யறது வந்து இவங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தன்னு ஐந்தாம் பார்வையாக ராசியே பாக்குறாங்க. அப்ப இவர்கள் இது வரைக்கும் வந்து முகத்துல ஒரு தேஜஸ் இல்லாம இருந்தா கூட குரு பாக்குறாரு இல்லையா, முகத்துல ஒரு ஒரு நல்ல தேஜஸ், ஒரு பிரைட்னஸ் இருக்கும், ஒரு உற்சாகத்தோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு இந்த ஆறாம் அதிபதி இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து நோய் நொடின்னு ஏதாவது ஒரு சங்கடங்களை அனுபவிச்சுட்டே இருந்திருப்பாங்க. நோயினால நிறைய அவதிப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இது பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய தீர்வா அமையும். முக தேஜஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனதோட மூன்றாம் பார்வை ஐந்தாம் பார்வையை குரு பகவான் பாக்குறாரு. மூன்றாம் பார்வை குரு பகவான் பாக்குறதுனால கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு தெளிவான விஷயங்கள்ல தெளிவா ஒரு முடிவு எடுப்பாங்க. இவங்க எந்த நோக்கி பயணம் செய்தாலும் அதில் ஒரு நல்ல ஒரு சக்சஸ் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பகவானும் பாக்குறதுனால இவர்கள் எவ்வளவு பெரிய சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து இவர்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி எல் ஒரு சில நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு கெ ஒரு சில கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் அதை நோக்கி இவர்கள் அதை நல்ல விஷயங்களாக தனக்கு சாதகமாக மாத்திக்கொள்ளும் திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில், வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கு. அதுவும் இவர்களுக்கு மிகுந்த நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழில் இவர்களுக்கு இது வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு தொழில் வந்து கொஞ்சம் சிரமமா இருந்திருக்கும். இனிமேல் அதாவது வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, டீச்சிங், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் மிகவும் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். இவர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இவங்க யோக நரசிம்மர் வழிபாடு, அதுவும் சுவாதி நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்வது இவர்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க அதாவது ஒவ்வொரு விஷயம் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல இவங்களுக்கு வந்து கவனக்குறைவு, அசால்ட், இவங்கள அதாவது இவங்களுடைய ஃபெயிலியருக்கு நிறைய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அசால்ட்டா இருப்பாங்க. அந்த அசால்ட்டை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்க காரியங்கள்ல எல்லா விதத்திலையும் நல்லா சக்சஸ் ஆகி இவங்களுடைய வாழ்க்கை இந்த வருஷம் மென்மேலும் உயர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி பத்தி நமது மேடம் மீனாட்சி அவர்கள் வந்து பேசுவாங்க.
விருச்சிக ராசி இதுல வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், அனுஷம், கேட்டை இயங்கிட்டு இருக்குங்க. இந்த விருச்சக ராசிக்கு யோகாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். இன்னைக்கு அவர் என்ன ஆகுறாருன்னா எட்டாம் இடத்துல போய் உட்கார்றாரு, அஷ்டம குருவாகிறார். ஆனா அஷ்டம குருவா இருந்தாலும் பன்னெண்டாவது ஸ்தானத்தை, விரயஸ்தானத்தை அஞ்சாவது பார்வையா பாக்குறாரு. ஏழாவது பார்வையா வந்து ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பாக்குறாரு. உங்க சுகஸ்தானத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது பார்வையா பாக்குறாரு. அதே சுகஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு, அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்காங்க. விருச்சக ராசிக்காரங்க ஒரு பிரச்சனை போனா ஒரு பிரச்சனைக்குள்ள சீக்கிரம் மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி தேளோட குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே அமைதியா போயிட்டு இருக்கும். சீண்டுனா மட்டும்தான் கொத்தும், இல்லைன்னா அமைதியா இருக்கும். உங்களை யாராவது சீண்டா மட்டும்தான் உங்களுடைய கோபத்துக்கு அவங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் சங்கடங்கள் ஏற்படும். ஆனா உங்க நீங்க கம்முன்னு இருப்பீங்க, அதுல வந்து உங்களை பாராட்டலாம். ஆனா நாலு வார்த்தை கேட்டாலும் அதுல மூணு வார்த்தை வலிக்கிற மாதிரிதான் கேட்பீங்க. அந்த வார்த்தைகள் எங்கிருந்து எடுக்கிறீங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி வச்சு செஞ்சிருவீங்க. அந்த வார்த்தையோட வலிமை அப்படி இருக்கும்.
சரி, இப்போ குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்தா உங்களுக்கு முழுமையான யோகாதிபதியே குரு பகவான் தாங்க உங்க ஜாதகத்துல. அவர் எட்டுல வந்து உட்கார்றாரு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது நபர்களுக்கு உதவிகள் செய்யாதீங்க. அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கிட்டையும் லிமிட்டா பழகுக்கோங்க. எந்த பிரச்சனையெல்லாம் வரும் கேட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்குள்ளார அனைத்து உறவுகளையும் உள்ள இழுத்து போட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நீங்க நல்லா செய்வீங்க. ஆனா அந்த நல்லதை செஞ்சாலும் அந்த கெட்ட பெயரையும் அதன் மூலம் சங்கடத்தையும் இந்த காலகட்டம் அனுபவிப்பீங்க. அப்ப என்ன பண்ணணும்? நிறைய விஷயங்கள் நீங்க விலகி வந்துடணும். போறோமா ஒரு இடத்துக்கு ஃபங்க்ஷனை முடிக்கிறோமா திரும்பி வந்துடணும். யாருக்கிட்டையும் எதையும் மனம் விட்டு பேசாதீங்க. உங்களுடைய மன கஷ்டங்களை நீங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும் போதுதான் அதிகமா பிரச்சனை வரும். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். நாலாம் இடம் தான் ஒரு கேரக்டர். நீங்க நல்லது சொல்லுவீங்க, ஆனா அவங்க சொல்லும் போது ஒண்ணுக்கு பத்தா சொல்லிட்டு உங்களுக்கு அதன் மூலமா அவமானத்தையும் கெட்ட பெயரையும் வாங்கி கொடுத்துருவாங்க. நாளுக்கு உண்டான கிரகமும் அஞ்சாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்ப அந்த பெயர், அந்த அவமானம் எல்லாம் உங்களுக்கு விட்டு எப்பவும் போகாது. அது நீங்க தேவையில்லாத மன சங்கடத்துக்குள்ள போகணும். அப்ப இந்த காலகட்டம் ஒரு வருஷம் வரைக்கும் எந்த இடமா இருந்தாலும் போக்குவரத்தாகட்டும், வந்து நீங்க செலவு பண்றதாகட்டும், எல்லா விஷயத்தையும் லிமிட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க லிமிட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஒரு வருஷம் நீங்க கடந்து வந்துடலாம். ரொம்ப முக்கியம். அதே போல அஞ்சாம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சப்போஸ் திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா ஒரு அபார்ஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு அடுத்த குழந்தை வந்து யோகம் கிடைக்கும். ஆனா அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு அபார்ஷன் ஆகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி டெஸ்ட் டியூப் பேபி அப்படியெல்லாம் நீங்க போக முயற்சி பண்றீங்க அப்படின்னாலும் உங்களோட சுய ஜாதகத்தில் சிறப்பா இருந்தா மட்டும்தான் நீங்க லேக்ஸ் கணக்குல வந்து நீங்க செலவுகள் செய்யணும். அதையும் நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா குரு பகவான் தான் குழந்தைக்கு உண்டான கிரகம். ரெண்டாம் இடத்தை பாக்குறார், பலம் தான். பன்னெண்டாம் இடத்தையும் பாக்குறாரே, விரயஸ்தானத்தையும் பாக்குறாரே. அதனால எப்ப எந்த இடத்துல விரயம் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அதிகமா ஒரு விஷயம் நினைச்சோ செஞ்சோ செய்யாதீங்க. நாலாம் வீட்டுல ராகு சந்து பொந்துக்குள்ளதான் உங்களுடைய வீடு வாசிகள் வந்து இருக்கும். அப்ப ஏதாவது சின்னதா ஒரு இடம் வாங்கி போறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கட்டின வீடா இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க வாங்கி போடலாம். அதே நீங்க அதிகமா உங்ககிட்ட ஒரு அறுபது பர்சன்டேஜ் வந்து உங்ககிட்ட காசு இருக்கணும். அந்த இருபது பர்சன்டேஜ் வந்து ஜுவல் லோன் வாங்கிக்கோங்க. மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும் கடன் வாங்கி பண்ணுங்க. அந்த கடன் வந்து பாத்தீங்கன்னா வட்டிக்கு வாங்காதீங்க, கைமாத்தா வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு சொத்தோட சேர்க்கை அப்படிங்கிறது கட்டாயம் உங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்ப இந்த நாலாம் இடத்து ராகு சொல்லிட்டோம். அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயமோ, அதே போல கிட்னில கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாவோ, அதிகமா நுரையீரல் பிரச்சனை இருக்கவங்க இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடம் அதிகமா வந்து ஹெல்த்தை பாத்துக்கணும். எந்த ஒரு பெரிய வியாதிகள் இருந்தாலும் இந்த ஒரு வருடம் அசால்ட்டா விட்டீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் அதிகமாகும். ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது ஹாஸ்பிட்டல்.
காலப்புருஷ பன்னெண்டு கிரகமே வந்து எட்டுல வந்து உட்கார்ந்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குறார். அதே மாதிரி சனி பகவானும் அந்த இடத்துல வந்து மீனத்துல வந்து உட்கார்றாரு. ஸோ அதனால ஹெல்த் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நீங்க அதிகப்படியா கவனமா இருக்கணும். நான் சொன்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, இல்ல அதுக்குண்டான விஷயத்துக்கு வழிபாடுகள் எடுத்துக்கிறதும் சிறப்பா செஞ்சுக்கோங்க. அதே போல குழந்தைகள் மூலம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வெளிநாடு போறது, அந்த ஊர்ல வந்து படிக்கிறதுக்கு அமைப்பு எல்லாமே கிடைக்கும். அந்த யோகங்கள் சிறப்பா இருக்கு, தவறு கிடையாது. முக்கியமா விஷயம் கேட்டீங்க அப்படின்னா ஹாஸ்டல்ல குழந்தைங்களை விடுறீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து இந்த காலத்துல பெத்தவங்க எல்லாம் வேலைக்கு போறீங்க, குழந்தைங்களை பராமரிக்கிறது இல்லை. ஆனா இந்த ஒரு வருடம் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்க குழந்தைகளை கண்காணிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா குழந்தைகளை ஹாஸ்டல்ல சேர்த்துறது கூடாது, ஹாஸ்டல் சாப்பாடு குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. குழந்தைங்களோட ஹெல்த்லயும் சின்ன சின்ன சரிவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நூறு பர்சன்டேஜ் இருக்குங்க. அப்ப குழந்தைகளுக்கு உணவு பழக்கம் வந்து பாத்தீங்கன்னா சரியானதாகவும், அவர்களுக்கு ஒரு யோகா சொல்லித் தர்றது, அவங்களுடைய ஹெல்த் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் விஷயத்தையும் கட்டாயம் சொல்லி கொடுக்கணும். நீங்க சொன்னாதான் குழந்தைங்க தெரியும். அப்ப என்ன பண்ணணும், வீட்டுல முதல்ல நீங்க இதை ஃபாலோ பண்ணணும். நீங்க ஃபாலோ பண்ணுனா குழந்தைங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப இந்த காலகட்டம் உங்க ஹெல்த்தையும் பாத்துக்கணும், உங்க குழந்தை ஹெல்த்தையும் பாத்துக்கணும். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. சரி, இந்த விருச்சக ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் வளம் அப்படிங்கும் போது அதிகமான முதலீடு கூடாது. செய்யக்கூடிய தொழிலை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதுவும் கடன் வாங்கி போடாதீங்க, பார்ட்னர்ஷிப் பண்ணாதீங்க, அது சொத்து தொழில் விஷயத்த சொல்லாதீங்க, ரகசியத்தை. எனக்கு இவ்வளோ லாபம் வருது, நான் இதெல்லாம் பண்ண போறேன் செய்ய போறேன்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு காத்து போன பலூனா போயிடும். அப்ப எதையும் சொல்லக்கூடாது. எதையும் சொல்லாம செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் முழுமையா கிடைக்கும். சரிங்களா? முதல்ல பிளான் பண்ணுங்க, அதை செயல்முறைப்படுத்துங்க. அது பின்னாடி அவங்க கேட்டா மட்டும், தேவைப்பட்டா மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு எதையுமே ரகசியத்தை வந்து எது சொல்லணுமோ அதை சொல்ல மாட்டீங்க. எது தேவையில்லையோ எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க. இதுதான் உங்களுடைய மைனஸும் கூட. அது தவிர அதே மாதிரி உங்களுடைய ஃபேமிலி விஷயத்தை யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளார தேர்ட் பர்சன்ஸ் உள்ள வந்தாங்க அப்படின்னா அதர்கள் மூலமும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். வீட்டுக்கு மனைவிக்கு தெரியாமையோ கணவனுக்கு தெரியாமையோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு உதவிகள் பண்ணாதீங்க. பணம் கொடுக்கறதோ நகை கொடுக்கறதோ கொடுத்தாலும் அதன் மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் சங்கடங்கள் வரும். எது நீங்க ஒருத்தரை ஒருத்தரை தெரியாம செய்யறீங்களோ அந்த உதவி உங்களுக்கு பிரச்சனைன்னு எழுதி வச்சுக்கோங்க. அதனால கவனம். சரி, இந்த விருச்சக ராசிக்காரங்க வந்து பாத்தீங்க எப்பயும் வந்து முருகர் அருள் நிறைஞ்சிருக்குங்க. அப்ப திருச்செந்தூர் முருகர் தான் அவங்களுக்கு மிகவும் சிறந்த பலனை கொடுப்பார். திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் உங்க வீட்டு ஆலயத்துல பக்கத்துல கூடிய முருகர் வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதுவும் முக்கியமா பௌர்ணமி அன்னைக்கு வியாழக்கிழமையில வந்ததுன்னா விரதம் இருந்து போய் முருகப்பெருமானுக்கு ஒன்பது நெய் விளக்கு போடுங்க, ஒன்பது அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. எப்ப நீங்க வீட்டுல போட்டாலும் சரி, கோயில்ல விளக்கு போட்டாலும் வாழைத்தண்டு திரியும் பஞ்சு திரியும் திரிச்சு விளக்கு போட்டுடுவாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப ஏன்னா குருனா ஆலயம். அதே மாதிரி ரெண்டாம் இடம் தனுசு வந்து பாத்தீங்கன்னா யாகசாலைன்னு சொல்லுவாங்க. காலையில அஞ்சு மணிக்கு வீட்டுல விளக்கு போட்டுருங்க, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வீட்டுல விளக்கு போட்டுருங்க. இந்த ரெண்டு நேரம் நீங்க விளக்கு போட்டுட்டாவே நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
வாழ்த்துக்கள், வாழ்க வளத்துடன். அடுத்து வந்து தனுசு ராசி. தனுசு ராசி பார்த்தீங்கன்னா மேடம் சொல்லுவாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் சொல்லுங்க.
தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, அதாவது பாக்கியமான ராசின்னு சொல்லலாம். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நியாயமா நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப பர்ஃபெக்ஷனா இருக்கணும் அந்த மாதிரி நினைப்பாங்க. இவங்களுடைய ரா ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூலம் இருக்கு, பூராடம் இருக்கு, உத்திராடம் இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் மூன்றும் இவர்களை இயக்கக்கூடிய தன்மை. இவர்களுக்கு குரு பகவான் பா ஏழாம் வீட்டிற்கு வருகிறார். தனது ஏழாம் பார்வையாக தனது ராசியை பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக தனது பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக தனது மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். ஓகேங்க, குரு பகவான் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இவங்களுக்கு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் வருகிறார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் வருகிறார். பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் வராரு. அதே மாதிரி மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன், உறவு சார்ந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ராகு பகவான் வராரு. அப்ப இவர்கள் வந்து ரொம்ப கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். பொய் பேசினா இவங்க கண்டிப்பா மாட்டிப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சகோதர சகோதரி உறவுகளிடம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இவங்க வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்நிய நபர்களிடம் கவனமுடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி அர்த்தாஷ்டம சனியா வருது. ஏற்கனவே ராகு இருந்து இவங்களை ஒரு வழி படுத்தினாரு, அர்த்த உடல் ரீதியான பிரச்சனைகள். மறுபடியும் இப்பொழுது சனி பகவான் வந்து ஒரு வழியா பிரச்சனை தரப்போறாரு. ராகு பகவான் இருந்து இது வரைக்கும் ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அலர்ஜி, உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துட்டு வந்தாரு. இப்ப சனி பகவான் எந்த மாதிரி பிரச்சனைகள் தருவாருன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த மாதிரி பிரச்சனைகளை தரக்கூடிய தரக்கூடிய இவர்கள் இதற்கு வழிபாடு அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க கண்டிப்பா வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது தங்களால் இயன்ற உதவி செய்யணும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இவர்கள் பாத யாத்திரை செல்றவங்களுக்கு இவங்க ஏதாவது உதவி செய்யறது வந்து இவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதாவது கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது மெயினா நான் சொல்றது டீனேஜ் பிள்ளைங்களுக்கு சொல்றேன். அதாவது காலேஜ் போற பிள்ளைங்க, இந்த மாதிரி ஹாஸ்டல்ல இருந்து அம்மா அப்பாக்கு அம்மா அப்பா வீட்டுல இல்லாம இருக்கிற பிள்ளைங்க ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். இந்த டேட்டிங் போறது, அவுட்டிங் போறது, இந்த மாதிரி பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் போனாங்கன்னா கண்டிப்பா வீட்டுல வந்து மாட்டிக்குவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத அவப்பெயர்கள், பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இது மெயினா வந்து பெண்களுக்கு நான் வந்து சொல்ல வேண்டிய விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு பகவான், சனி பகவான் பாத்தீங்கன்னா தனது மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பாக்குறாரு. இப்ப இந்த ஆறாம் இடத்தை பார்க்கும் போது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் சில கடன் பிரச்சனைகள் இவர்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லை என்றால் இவங்க சில நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. மெயினா இவர்களுக்கு நோய் அப்படின்னு எதுல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க உணவு உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில தான் நோய்கள் வரும். உணவோட பழக்க வழக்கங்கள் வந்து ரொம்ப கட்டுப்பாட்டோட இருக்கணும். அதே மாதிரி அதே சமயம் பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ் ரொம்ப எக்ஸசைஸ், தியானம், யோகா இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இவங்க உடல் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வந்துடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க வந்து கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில் அப்படிங்கிற மாதிரி தான். இவங்க கடுமையா உழைச்சாங்கன்னா கண்டிப்பா அதற்கு உண்டான தீர்வு, கண்டிப்பா அதற்கு உண்டான நன்மைகளை இவர்கள் அடைவார்கள். ஏன்னா நான் அதாவது பத்தாம் பார்வையா சனி பகவான் வந்து ஏழாம் பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையா சனி பகவான் பாக்குறாரு. அப்ப இவங்களுக்கு வந்து தொழில்ல வந்து என்னன்னா சில தடைகள் இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கண்டிப்பா கடுமையான உழைப்பை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்கு உண்டான பலனை கொடுப்பாரு. ஆனா நீங்க லேசியா இருந்தீங்க அப்படின்னா இருக்கிறதையும் புடுங்கிட்டு விட்டுருவாரு. அதனால வந்து இந்த காலகட்டம் நீங்க வந்து சனி பகவான் பத்தாம் பத்தாம் இடத்தை பார்வை செய்யறதுனால நீங்க கடுமையான உடல் உழைப்பை போடணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க தொழில்ல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு காணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்த குரு பகவான் பாக்குறாரு. அப்ப ஏழு பத்து உங்களுக்கு குரு பகவான் வந்து ஒண்ணு நாலு குடையவர் ஏழாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்த பாக்குறாரு. அப்ப வந்து உங்களுக்கு தாயின் மூலம், தாய் சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு லாபம் வரக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி இந்த டிராவல்ஸ் ஏஜென்சிஸ் எல்லாம் அந்த வண்டி வாகன தொழிலா வச்சிருப்பீங்க பாருங்களேன், அவங்களுக்கு கண்டிப்பா ரியல் எஸ்டேட் பண்றவங்க அவங்க எல்லாம் வந்து இந்த தடவை ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா நல்ல யோகமான காலம். இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாம் ஒரு அல்ல அள்ளுவாங்க, அந்த அளவுக்கு நல்ல யோகமான காலகட்டமாக இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனது மூன்றாம் இடத்தையும் வந்து குரு பார்வை செய்யறாரு, ராசியை பார்வை செய்யறாரு. நல்லா பிரைட்டா இருப்பாங்க, நல்லா தேஜஸா இருப்பாங்க, நல்லா ஆக்டிவா இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் சுறுசுறுப்பா செய்வாங்க, சீக்கிரம் செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஹ் ராகு பகவான் தன்னுடைய இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தனுசு ராசி சனியும் பாக்குறாரு, குருவும் பாக்குறாரு, ராகுவும் பாக்குறாரு, ராசியை மூணும் பாக்குறாரு. அப்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அப்ப ராகு பாக்குறப்ப பேராசையை கொடுப்பாரு, சனி பாக்குறப்ப சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு, குரு பாக்குறப்ப நல்ல ஒரு தேஜஸை கொடுப்பாரு. அப்ப இது எல்லாம் வந்து எப்படி இதையெல்லாம் இவங்க டேக்கிள் பண்ணி கொண்டு போகணும், இத்தனையும் எடுத்து கொண்டு போய் போகணும் அப்படின்னா எந்த கிரகம் வலிமை வாய்ந்ததோ அதுதான் இவங்களுக்கு லக்னாதிபதி. அப்ப லக்னாதிபதியோட வேலையை இவங்க கண்டிப்பா செய்வாங்க. அப்ப இவங்க நல்லா சுறுசுறுப்பா ஆக்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க பழைய வீடு பழைய வீடு வாங்கி ஆல்ட்ரேஷன் வாங்க பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தோட்டம், துற வயல் வெளி தோட்டம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி சொத்துக்கள் ரொம்ப நாளா சொத்துக்கள் விற்காம இருந்தாலும் கூட இவங்க சொத்துக்கள் வாங்குறது, புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கும் இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க மெயினா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயில் கும்பாபிஷேகத்துக்கு இவர்கள் வந்து இவர்களால முயன்ற அபிஷேக பொருள்கள், அர்ச்சனை பொருட்கள் வாங்கி தர்றது நல்லது. அதே மாதிரி இவங்க குலதெய்வ கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க விளக்கு தீபம் ஏத்தறதுக்கு ஏதாவது விளக்கு கொடுக்கணுமோ இல்ல லைட்டு சம்பந்தப்பட்ட பொருட்கள் கொடுக்கணும், அந்த மாதிரி செய்யறது வந்து இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒன்பதுல கேது இருக்கிறனால இவங்க தீர்த்த அதாவது யாத்திரை செய்யற செல்றது வந்து இவங்க சிறப்பா இருக்கும். அதே மாதிரி அந்த காசி யாத்திரை இந்த மாதிரி புனித ஸ்தலங்களுக்கு செல்றது நல்லது. ஏன்னா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இவங்களோட வயது மூத்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து அந்த தீர்த்த அந்த புனித யாத்திரை செல்றது வந்து இவங்களுக்கு மிகுந்த சிறப்பை கொடுக்கும். இந்த அதனால வந்து பாத்தீங்கன்னா சனி பத்தாம் பார்வையா பாக்குது, நம்ம தொழில் ஸ்தானத்தை ஏழாம் பார்வையா பத்தாம் இடத்தை பாக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டாம். கடுமையான உழைப்பை கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நல்ல வெற்றி பெறுவீங்க. நன்றிகளும் வாழ்த்துக்களும்.